அண்ட் ஆன்டிக்கிட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின். சாம்க்கு வந்து சாமோடைய கிறிஸ்மஸ் இந்த வகையில ரொம்ப மெமரபிள்.
ம்.
ஜென்ரலாக ஃபார் உமன் தலை கிறிஸ்மஸ் ரொம்ப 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 ஸ்பெஷல், அதை மறக்கவே முடியாது. பெஸ்ட் கிறிஸ்மஸ் எதுன்னு கேட்டால் ஆப்வியஸ்லி தலை கிறிஸ்மஸை கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ம்.
ஸோ உங்களுடைய லைஃப்ல உங்களுடைய தலை கிறிஸ்மஸ் எப்படி இருந்துச்சு, எங்க செலிப்ரேட் பண்ணீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க?
குறிப்பா அவங்க என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்கன்ற அவங்களுக்கு மெமரி இருக்கும். என்ன கிஃப்ட் அப்படின்னு சொன்னாலும் நல்லா இருக்கும்.
ம். ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் சந்தோஷமாக தான் இருந்தது. நிறைய எமோஷ்னல் ஃபீலிங் இருந்தது எனக்கு அப்போது. அப்போது அந்த டிசம்பர் ஃபஸ்ட்டு தான் என்னுடைய அம்மாவை நான் இழந்தேன்.
ம்.
அப்போது நான் எனக்குள்ளே நினச்சேன், அந்த கிறிஸ்மஸ் கொண்டாட வேண்டாம் எதுக்கு அப்படின்ட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் இது ஆண்டோடைய பிறந்த நாள், அதனால் அதை எப்படியும் கொண்டாடணும்னு ஒரு வைராக்கியம் எனக்கு இருந்தது. என்னுடைய கணவரும் என்னை கூட்டிகிட்டு போய் நல்ல பட்டு புடவையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் உலகம் எங்கும் இருக்கிற பங்காளர்கள் எனக்கு புடவை நிறைய, அந்த கிறிஸ்மஸில் தான் நிறைய கிஃப்ட் எனக்கு வந்தது ஃபஸ்ட் கிறிஸ்மஸ்ன்றதுனால. அப்போ தான் யோசித்தேன், உலகமே ஆண்டவரை கொண்டாடும் போது நம்ம ஏன் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி ஆலயத்துக்கு போய் என்னுடைய துக்கத்தை உள்ள அடக்கிட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தணுன்ட்டு ஆலயத்துக்கெல்லாம் போனோம். அதை மறக்கவே முடியாது. என்னுடைய கணவரும் என் மீது நிறைய அன்பு காமிச்சாங்க. என் குடும்பத்தினர் அவங்களுடைய பெற்றோரும் அன்பு காமிச்சு எனக்கு முத்தம் கொடுத்து என்னுடைய துக்கத்தை மறக்கும்படி செஞ்சாங்க. அதை என்னால் மறக்க முடியாது. விசேஷமாக ஒரு தாய் அந்த பார்ட்னர்ஸில் ஒரு புடவையை கொடுத்து அதில் ஒரு லெட்டரும் எழுதியிருந்தாங்க.
ம்.
உங்கள் அம்மா உங்களுக்கு இல்லை, ஆனாலும் நான் உங்களுக்கு அம்மாவாக இருக்கிறேன், நீங்கள் அந்த புடவையை கட்டாயம் கட்டணும் உங்கள் கிறிஸ்மஸ்க்கு, ஃபஸ்ட் கிறிஸ்மஸ்க்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி எழுதிருந்தாங்க.
ம்.
அது என்னை மிகவும் சந்தோஷப்படுத்துச்சு. அந்த கிறிஸ்மஸ் உண்மையாகவே சந்தோஷமாக கொண்டாடினேன்.
நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்துல இருந்தும் இந்த இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மூலம் நீங்க மீண்டு வருவதற்கு உதவியா இருந்தது.
ம்.